மிகவும் எனக்கு பிடித்த நாள் என் மனைவி திவ்யா அவர்களுக்கு பிறந்த நாள். அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாள். சொல்லும் போதே அப்படி அந்த குரல் எப்படி இருக்கு. நவீன இந்தியாவின் தந்தை, இந்தியாவோட எலக்ட்ரானிக் குட்ஸ் இவ்வளோலாம் கொண்டு வந்தவர். அதே போல ரொம்ப வருத்தத்துக்குரிய நாளும் இது. ராஜாஜி அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறந்த நாள். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. அதுல ரொம்ப அழகா ஒரு வார்த்தையில இருப்பார். கல்லிலே இறங்கி கரியானைக்கு இறங்கி குன்றின் மேல் நிற்கின்றாய் வரதா. அதாவது குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, நான் ஒரு குறையும் இல்லாம இருக்கேன். ஏ யாது குறை எனக்கு, நான் எதுவுமே எந்த குறையும் இல்லாம என்ன வச்சிருக்கிறிய எப்படியா? அப்படி ஒரு சந்தோஷத்துல ராஜாஜி அவர்கள் எழுதிய பாடல் இந்த குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. அவர் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாள். உலகத்தையே சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாள். இதுல என் மனைவி திவ்யா அவர்களுக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு மகிழ்வோடு இங்கு இருக்க வேண்டும். என்னுடைய எல்லா வெற்றிக்கும் உறுதுணையாக இருந்து என்றும் என்னோடு பயணித்து கோமடத்தை சிறந்த வகையில் நிர்வகித்து, நான் எத்தனை நாள் வீட்டில் இல்லை என்றாலும் அதை பற்றி கவலைப்படாமல் குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொண்டு ஊர் ஊர் ஊர்னு ஊருக்கே அலையிறோம். வீட்டிலேயே இருக்க முடியறதில்ல. ஒரு சரியான கணவனாகவும் நம்மளால் இருக்க முடியல. ஒன்னா இந்த சமுதாயத்திற்கு சிறந்தவனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த குடும்பத்திற்கு சிறந்தவனாக இருக்க வேண்டும். நம்மை சமுதாயம் அழைக்கிறது. ஏன்னா திவ்யாவோட பிறந்த நாள கூட நான் ராஞ்சியில தான் இருக்கேன், பக்கத்துல இருக்க முடியல. காரணம் நம் கடமை நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் இது, கிறிஸ்துமஸ் அருமையான ஒரு நாள். ஸோ இந்த நாள்ல வாஜ்பாய் இந்த பூமிக்கு வந்து அவர் இயேசு கிறிஸ்துவை போலவே சிறப்பாக செயல்பட்டு பல இந்த தங்க நாற்கர சாலையெல்லாம் அவர் தான் கொண்டு வந்தார், அவர் தான் உருவாக்கினார். எலக்ட்ரானிக் குட்ஸ், கேஸ் அதெல்லாம் நிறைய பண்ணார். கட்சி சார்பு இல்லாமையே நம்ம போகலாம். அவர் தான் கட்சி மதம் சார்பு இல்லாமல் ஒரு குடியரசுத் தலைவரை நமக்காக கொடுத்துட்டு போனார்.